ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் அஜித் மணி. ஆடல் கலை போஸ் யூடியூப் சேனல் சார்பாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம சேலம் மாவட்டம் சன்னியாசிகுண்டு பகுதியில் நமது மேஸ்ட்ரோ கலை நிகழ்ச்சி நடந்தது. அன்னைக்கு உண்மையிலேயே சொல்லணுன்னா அந்த ஊர் பொதுமக்கள் ரொம்ப அழகாக வரவேற்பு கொடுத்தாங்க. அத்தனை பேரும் விழாக்குழு பொறுப்பாளர்கள் எல்லாம் ரொம்ப அருமையாக வந்த அத்தனை கலைஞர்களையும் நல்லா கவனித்து உபசரித்தாங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. சன்னியாசிக்குண்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் விழாக்குழு பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு எங்களது கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அன்புக்குரிய சகோதரர்கள், மதிப்பிற்குரிய நண்பர்கள் எம்ஜிஆர் திரு அவர்கள் மற்றும் ரஜினி பிரகாஷ் அவர்கள் மற்றும் விஜயகாந்த் குமார் அவர்கள் மற்றும் நண்பர் விஜய் புஷ்பராஜ் அவர்கள் மற்றும் நமது கருப்புசாமியை வேடமிட்டு அழகாக மேடையை அலங்கரித்த இரு அன்புக்குரிய நண்பர்கள் சகோதரர்கள் காளி ரகு மற்றும் கருப்புசாமி லட்சுமிகாந்த் மற்றும் அன்பு தம்பிகள் எப்போவும் என் கூட அழகாக பார்ட்டிசிபேட் பண்ணி ஆர்கனைஸ் செய்து கொண்டிருக்கும் சிவம் அன்பாலயா எனது அன்பு தம்பிகள் சங்கர் மற்றும் ராஜா அவர்கள் குழுவோடு அழகாக இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. மற்றும் வெளியிலிருந்து நிறையா கலைஞர்கள் வந்திருந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயமாக ரொம்ப அழகாக நடந்துக்கிட்டு அழகாக இந்த ஒரு நிகழ்ச்சியை சிறப்பித்து கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு நான் எப்போவும் தலை அவரோட வேடமிட்டு அனைத்து பகுதிகளிலும் சிறப்பாக கடவுளோட அருகருணையால் நிறையா நிகழ்ச்சியில் பங்கு பெற்று கொண்டிருக்கிறேன். அதனால் ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கலைக்குழுவோடு பணியாற்றும் போது எந்த ஒரு கவலைகள் இருந்தாலும் அதை மறந்துட்டு இந்த இசை சொந்தங்களோடு கலை சொந்தங்களோடு எனது ஒரு வாழ்க்கையை அழகாக கடவுள் கொடுத்ததற்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். மேலும் எங்களது இரு யூடியூப் சேனல்கள் கிங் பேட் மீடியா மற்றும் ஆடல் கலை போஸ்க்கு எப்பவும் சப்போர்ட் செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் எனக்கு எப்பொழுதும் ஒளியன் ஒளி அமைத்து சிறப்பாக எனது வீடியோவை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் அருமைக்குரிய சகோதரர் திரு செந்தில்குமார் கிங்பேட் மீடியா அவர்களுக்கும் மற்றும் எங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வருகை புரிந்திருந்த உயர் திரு கண்ணியமிகு காவல்துறை ஆய்வாளர்கள் ஐயா அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களது கலை நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.